வணக்கம் நண்பா, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். மீண்டும் ஒரு வர்ணங்கள் ஆயிரம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இது வரைக்குமே நம்மளோட நிகழ்ச்சியை எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு க்ளீனான விஷயம், அப்படி இல்லைன்னா ஒரு கேரிங்கான விஷயம் அப்படின்னு சொன்னாலே உங்களோட வாழ்க்கையில் இப்போ இருக்கிறத விட இன்னொருத்தருக்கோ இல்லைன்னா உங்களுக்கோ ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கோ அப்படி இல்லைன்னா இன்னொரு ஒரு பெட்டரான ஜட்ஜ்மெண்ட்டுக்கோ தேவையான ஒரு கரெக்டான டிப்பை கொடுத்துருப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இன்றைக்கி பல பேர் மிஸ் பண்ணுற ஒரு விஷயமான, அதாவது கால்களை எல்லாருமே மிஸ் பண்ணிடுவாங்கன்னா முகம் எல்லாரும் பார்க்குறாங்க, கைகள் எல்லாருக்கும் தெரியுது, மார்பு பகுதி லைட்டாக காட்டி தான் ஆகணும், அப்படியும் இல்லைன்னா நெக்கு அது இதுன்னு நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். பட் கால்கள்னு வரும்போது, அதுவும் கால்களோட நிகங்கள், அதாவது விரல்களோட நிகழ்கள் இருக்கு இல்லையா, நிகங்கள்னு வரும்போது நெயில்ஸ் அப்படின்னாலே நம்ம வந்து ரொம்பவுமே கேர்லெஸ்ஸாக தான் இருப்போம். இதுக்கு முன்னாடியே நான் கையில் இருக்கிற நெயில்ஸ் பற்றி பேசும்போதே சொன்னது தான், எல்லாருமே கேர்லெஸ்ஸாக தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது கால்கள்னு வரும்போது இன்னுமே ரொம்பவுமே கேர்லெஸ்ஸாக இருப்பீங்க இல்லையா? அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம் இன்னைக்கு நிகழ்ச்சியில். அதையும் தொடர்ந்து நிறைய விஷயம் பேசுகிறதுக்கு இருக்குது. ஆட்டிடியூட் பகுதியில் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம், அதனால் என்ன பெனிஃபிட் இருக்குது, அதனால் என்ன மாதிரியான ஒரு விஷயங்களை நீங்கள் வந்து கொண்டு போகலாம் லைஃப்பில் அப்படிங்கிறத மாதிரியான ஒரு விஷயம் பேச போகிறோம். எஸ், லிசனிங் டு சாங்ஸ் அப்படிங்கிறது தான். அப்புறம் ஃபேஷன் அப்படின்னு வரும்போது ஸ்ட்ரைப் ஷர்ட்ஸ் பற்றி பேச போகிறோம். இதுக்கு முன்னாடியே நம்ம செக்டு ஷர்ட் பற்றி பேசிட்டோம், காலர்ஸ், ஸ்லீவ்ஸ் எல்லாமே பேசிட்டோம். பஸ் ஸ்ட்ரைப் ஷர்ட்ஸ் பேசுனதே கிடையாது. நான் யூஸ் பண்ணுறது கம்மி அப்படிங்கிறதுனால என்னால் பேசவே முடியாமல் போயிடுச்சு. பட் நிறைய பேர் அதையுமே கூட விரும்பி உடுத்துறவங்க இருக்காங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்காக இன்றைக்கி ஸ்ட்ரைப் ஷர்ட்ஸ் வரதுக்கு தயாராக இருக்குது. இன்றைக்கி எடுத்துக்காட்டுலேயும் ஒரு சூப்பர் சூப்பர் சூப்பரான ஒரு ஆள் இருக்கார். அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிகழ்ச்சியையும் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால நிகழ்ச்சியை தொடரும். நிகழ்ச்சியை தொடர்ந்தாதான் நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போயிட்டு இதெல்லாத்தையும் பார்க்கலாம். மாற்றத்துக்கான ஒரே வழி மாற்றுறது தான். இப்போ பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அடுத்து ஒரு புது மாற்றத்துக்காக தயாராக இருங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இன்ட்ரோலேயே பல நல்ல விஷயம் சொல்லியாச்சு. இப்போது நம்ம ஷோக்குள்ளே வந்தாச்சு. ஷோக்குள்ளே மட்டும் விட்டு கொடுத்துருவாமா? பல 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 நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை தொடர்ந்து பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம், நம்ம ரெண்டு பேரும் ஒரு கெதரிங்குள்ளே வந்துடுவோம், ஓகேவா? ஏன்னா வந்து நான் கேட்குறத நீங்கள் ஏன் பேசணும், நான் பேசுகிறத நீங்கள் ஏன் கேட்கணும், காலையிலேயே கேட்காதீங்க, இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு, ஈவினிங்காகவே இருந்தாலும் தப்பு தான், ஓகே. நான் பேசுகிறத நீங்கள் ஏன் கேட்கணும் அப்படின்னு பல விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகமாக இருந்திருக்கும் இல்லையா? ஏன் கேட்கணும் அப்படிங்கிறது எனக்குமே கூட ஒரு கேள்வியாக இருந்துச்சு. பட் நீங்கள் வந்து இப்போது கேட்குற ஒரு விஷயத்த இன்னொரு ஆறு மாதத்துலையோ இன்னொரு அஞ்சு மாதத்துலையோ எங்கேயோ ஒரு இடத்துல ஃபீல் பண்ணுவீங்க. ஃபீல் பண்ணும்போது அப்போ தான் உங்களுக்கு புரியும், ஆ அந்த அண்ணா இப்படி ஒரு விஷயம் சொல்லியிருக்காருல இதுக்கு முன்னாடியே, நம்ம இப்படி பண்ணால் இப்படி ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு இல்லையா? அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து உங்களோட மைண்டுக்குள்ளே வரும். அப்படி வரும்போது உங்களால் மாற்றிக்க முடியாது, அசிங்கப்பட்டு தான் ஆகணும். அதுக்கு பதிலாக இப்போவே மாற்றிக்கிட்டு அங்கே அசிங்கப்படாமல் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே. அதுக்காக தான் இந்த ஒரு புது மாற்றத்துக்கான இடத்துக்கு உங்களை வரவேற்றுக்கிறோம். ஸோ don't miss it. ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பிடிச்சதை எடுத்துக்கங்க, பிடிக்காததை விட்டுருங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். பிடிக்கலைனாலும் கொஞ்சம் சுதாரித்து பாருங்கள். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு. அப்படியே தெரிஞ்சுக்கிட்டாலும் நீங்கள் எதை டிசைட் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படிங்கிறதுனால நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லிவிட்டு இணைய நிகழ்ச்சியை ஃபேஷன்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ எஸ், இன்னைக்கு ஃபேஷனில் இருக்கிறது என்ன அப்படிங்கிறத நான் இன்ட்ரோலையும் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஒரு stripe shirt. So stripe shirts அப்படின்னு வரும்போது நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஹேக் பற்றி பேசியிருந்தோம். ஸ்ட்ரைப் ஷர்ட்ஸை நீங்கள் ஸ்ட்ரைட்டாக உடுத்துனீங்கன்னா உயரமாக தெரிவிங்க. இதுவே ரோவாக உடுத்துனீங்கன்னா, கீழேக்கு அப்படியே உடுத்துனீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் குண்டாக தெரிவிங்க. அதாவது இருக்கிறத விட கொஞ்சம் குண்டாக தெரிவிங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ ஏன் அப்படி தெரியுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குட்டியான சயின்ஸு தான். நீங்கள் வந்து இப்போ உங்களோட வாலில் ஒரு நீட்டமான, அதாவது கீழேக்கு நீங்கள் வந்து ஸ்ட்ரைப்ஸ் ஏற்றுற மாதிரியான ஒரு பெயிண்ட் அடிச்சிருந்தீங்களா இருந்தால் வால் ரொம்பவுமே உயரமாக இருக்கிறதா தெரியறதுக்கு காரணம் அப்படியே கீழே இருக்கிறதுனால அந்த ஒரு ஸ்ட்ரைப்ஸ். ஓகேவா, நீங்கள் மேலேருந்து கீழே தான் உங்களோட ஃபோக்கஸ் இருக்கும். அதனால் மேலேருந்து கீழே ஃபோக்கஸ் பண்ணும்போது அது உயரமாக தான் தெரியும். இதுவே நீங்கள் வந்து சைடாக ஒரு ரோவுக்கு பண்ணுறீங்களா இருந்தால் அந்த ஒரு ரோ வந்து நீங்கள் சைட்லேருந்து இன்னொரு சைடுக்கு பார்க்க வேண்டியதாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அதோட திக்னஸ் தெரியும், குண்டாக இருக்கிற மாதிரி தெரியறதுக்கு காரணமே கூடாது தான். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நம்ம ஃபர்ஸ்ட் ட்ரைப்பாக பார்க்க போகிறது ட்ரெஸ் ஸ்ட்ரைப்ஸ். ஓகேவா, இதுதான் நார்மலாக எல்லாருமே உடுத்துகிற ஒரு ஸ்ட்ரைப் ஷர்ட்டாக இருக்கும். பார்க்கவுமே ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப திக்காகவும் இருக்காது, ரொம்ப ஹார்டாகவுமே இருக்காது. பார்க்க ரொம்பவுமே அழகான ஒரு ஸ்ட்ரைப் ஷர்ட். கேஷுவலாகவும் உடுத்தலாம், ஒஃபிஷியலாகவும் உடுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறதுனாலே எல்லாருக்குமே பிடிக்கும். உதாரணத்துக்கு காவலன் படத்தில் நம்மளோட தளபதி அந்த ஒரு எமோஷ்னல் சீனில் உடுத்திருக்கிற அந்த ஒரு ஸ்ட்ரைப் தான் பார்க்க ரொம்பவுமே க்யூட்டான ஒரு ஸ்ட்ரைப்பு. இந்த ஒரு ஸ்ட்ரைப் கலர்ஸ் உடுத்தும் போது நீங்கள் அந்த ஒரு ஸ்ட்ரைப் ஒயிட் அண்ட் இன்னொரு பேஸ்டல் கலரோட மேட்ச் ஆகிற மாதிரி உடுத்தி பாருங்கள், இன்னமுமே கூட பெட்டரான ஒரு லுக் கொடுக்கும். ஏன்னா குட்டி குட்டியான ஸ்ட்ரைப்ஸ் தானே, இதில் திக்கான கலர்ஸ் யூஸ் பண்ணும்போது பார்க்க கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கும். அதனால் நீங்கள் white and pastel colours maintain பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணுறீங்களா இருந்தால் பார்க்க இன்னமுமே கூட அழகான ஒரு தோற்றத்தை கொடுக்கும். சரி, ஓகே ப்ரோ, அப்படி இருக்கும்போது அப்போது ஹார்டான கலர்ஸில் இருக்கிற ஸ்ட்ரைப்ஸ் நான் இதில் உடுத்துறது அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். பெங்கால் ஸ்ட்ரைப்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடியே
மறந்துட்டியா?
ஸ்கொயர்ஸ் உடுத்தும் போது சொல்லியிருந்தோம். ஓகேவா, ஸோ பாக்ஸ் ஷர்ட்ஸ்லாம் உடுத்தும் போது நான் சொல்லியிருந்த ஒன்று தான் இந்த ஒரு பெங்கால் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஸ்டைல் இருக்குது அதுலேயுமே கூட. ஸோ அதே மாதிரி ஸ்ட்ரைப் அப்படின்னு வரும்போதும் பெங்கால் ஸ்ட்ரைப்ஸ்னு இருக்குது. இது ரொம்பவுமே திக்கான ஸ்ட்ரைப்ஸ், அதாவது சைஸில் வந்து ரொம்பவுமே பெருசாக இருக்கும். ஸோ ஒரு ஒயிட் கலர், இன்னொரு கலர், அதுக்கப்புறமா ஒயிட் கலர் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த ஒரு ஸ்ட்ரைப்ஸ் உடுத்துறீங்களா இருந்தால் டார்க்கான கலர்ஸ், டார்க்லேயுமே கூட ரொம்பவுமே ராயலான டார்க் கலர்ஸ் உடுத்தி பாருங்கள், பார்க்க ரொம்பவுமே ப்ரொஃபஷனலாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கேஷுவலாக உடுத்த முடியாதா ப்ரோ அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஸ்ட்ரைப்பில் இருக்கிற நல்லதே அதுதானுங்க. நீங்கள் வந்து இன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது ஒஃபிஷியல், அப்படியே நீங்கள் வந்து கேஷுவலாக உடுத்துனீங்கன்னா கேஷுவலாக இருப்பான். அது வந்து பார்க்க ரொம்பவுமே அழகான மெயின்டெனன்ஸாக இருக்கும். பட் ஸ்ட்ரைப் ஷர்ட்ஸ் அப்படின்னு வரும்போது மோஸ்ட்லி டை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஸ்ட்ரைப் ஆல்சோ நீங்கள் வந்து கீழேயோ சைட்லேயோ உடுத்த போகிறீங்க. அப்படி இருக்கும்போது டையுமே கூட தனியாக ஒரு லைனாக தெரியும் போது பார்க்க நல்லா இருக்காது. அப்படிங்கிறதுனால டை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ஒரு மிஸ்டேக்காக தனியாக தெரியும். அதனால் ஓகேவா, நீங்கள் டை யூஸ் பண்ணுறீங்களா இருந்தால் பிளாங்கான ஷர்ட்ஸ் இருக்குது இல்லையா, ஸோ ஒரு தனி கலரில் இருக்கிற ஷர்ட்ஸில் நீங்கள் டை யூஸ் பண்ணுங்கள், ஸ்ட்ரைப் ஷர்ட்ஸில் யூஸ் பண்ணாதீங்க. இது எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு ஸ்ட்ரைப் ஷர்ட். நான் வந்து மோஸ்ட்லி ட்ரை பண்ணேன், முன்னாடி ட்ரை பண்ணேன். இப்போ வந்து என்கிட்ட ஸ்ட்ரைப் ஷர்ட்ஸ் ரொம்பவுமே கம்மியாக இருக்கிறனால நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. மோஸ்ட்லி ஜேடி மாதிரி பாக்ஸ் ஷர்ட்ஸும் அப்படி இல்லைன்னா பிளெயின் ஷர்ட்ஸும் மட்டும்தான். ஸ்ட்ரைப் ஷர்ட்ஸில் வந்து பின் ஸ்ட்ரைப் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஸ்ட்ரைப் இருக்குது. இதில் வந்து கம்ப்ளீட்டாகவே ஒன்று ஒயிட்டாக இருக்கும், இல்லைனா பேஜ் கலராக இருக்கும், இந்த மாதிரி ஒரு பேஸ்டல் கலர் இருக்கும். அந்த ஒரு பேஸ்டல் கலரில் பின் மாதிரியான ஒரு குட்டியான ஸ்ட்ரைப்பு தான் இருக்கும், ஜஸ்ட்டு வச்சு இழுத்த மாதிரி தான் இருக்கும். அந்த ஒரு பின்னை வச்சு அழகான ஒரு ஸ்ட்ரைப் மெயின்டெனன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ப்ரொஃபஷனலாக ஒஃபிஷியலாக உடுத்துறதுக்கு கேஷுவலையும் விட இது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸ்மார்ட் கேஷுவல் அப்படின்னு வரும்போது இது சூப்பரான ஒரு ட்ரெஸ் கோடு. அப்படியே நீங்கள் பிளேசர்ஸ் உடுத்துறீங்களா இருந்தால், கோட் உடுத்துறீங்களா இருந்தால், இதோட ஒரு ஒயிட் கலர் அப்படி இல்லைன்னா பேஜ் கலரில் இருக்கிற ஒரு ஷர்ட் உடுத்தீங்களா இருந்தால் அந்த ஒரு ஸ்ட்ரைப் வந்து உங்களோட கோட்டோட கலருக்கு ஈக்குவலான ஒரு கோட்டோட கலராக இருந்துச்சுன்னா, அதாவது நீங்கள் ஒயிட் கலர் ஒரு பேஜ் கலரில் இருக்கிற ஒரு ஷர்ட்டு, அதில் இருக்கிற லைன் வந்து உங்களோட கோட்டோட கலர்லேயே இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை உள்ளே உடுத்தும் போது கோட்டுக்கும் அந்த ஒரு லைனுக்கும் மட்டும் ஒரு குட்டியான பேலன்ஸ் இருக்கும் தெரியுமா? அது பார்க்க ரொம்பவுமே அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பேண்ட் அப்படின்னு வரும்போது உங்களோட கோட்டோட கலரையே மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ ஒரு ரெட்ரோவான லுக், பார்க்க ரொம்ப மாசான ஒரு லுக்காக இருக்கும். ஸோ அதுக்கு சூப்பராக இருக்கிறது இந்த ஒரு பின் ஸ்ட்ரைப் தான். இதுலேயே ஒயிட் பின் ஸ்ட்ரைப் அப்படின்னு சொல்லப்படுற இன்னொரு மாடல் கூட இருக்குது. பின் ஸ்ட்ரைப் அப்படின்னு வரும்போது குட்டி குட்டியான ஸ்பேஸ் இருக்கும், பட் வைடாக இருக்கும்போது வைடான ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அந்த ஒரு பின், ஓகே, அந்த ஒரு ஸ்ட்ரைப் வந்து எப்போவுமே ஒரே சைஸில் தான் இருக்கும். சூப்பரான ஒரு மெயின்டெனன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் கோட் உடுத்துறீங்க அப்படி இல்லைன்னா ஒஃபிஷியலாக, கேஷுவலாக, ஸ்மார்ட் கேஷுவலாக உடுத்துறீங்க, எதுவாக இருந்தாலும் சரி இந்த ஒரு ஸ்ட்ரைப் யூஸ் பண்ணி பாருங்கள், மஜ்ஜாவாக இருக்கும். அப்புறமா இருக்கிறது கேண்டி ஸ்ட்ரைப். இந்த ஒரு ஸ்ட்ரைப் வந்து மோஸ்ட்லி ட்ரெஸ்ஸிங்காக யூஸ் பண்ணுறதையும் விட அவாய்ட் பண்ணுறதே பெட்டராக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் இப்போது நம்மளோட பெட்டா இருக்குது இல்லையா, அந்த ஒரு பெட்டாக்கு போயிட்டு ஒரு பெட்ஷீட் வாங்குறதுனா கூட இந்த ஒரு கலர் மெட்டீரியலில் தான் வாங்கலாம். ஸோ இது வந்து ஒரு அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸ்ட்ரைப் ஷர்ட்ஸ்னு வரும்போது இந்த ஒரு ஸ்ட்ரைப்பை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஒரு ஃபேஷனை தாண்டி வீட்டில் பெட்ஷீட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறனால, அதுவும் வீட்லையும் கிடையாது, ஹாஸ்பிட்டல்ஸில் பெட்ஷீட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறனால இது பார்க்க கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கும், நல்லாவும் இருக்காது. கேஷுவலாக மெயின்டைன் பண்ணலாம், பட் அதுக்குமே கூட இது ஒத்து போகலை அப்படிங்கிறதுனால அவாய்ட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அப்படியே நம்ம இந்த ஒரு ஸ்ட்ரைப் ஷர்ட்ஸை தாண்டி இன்றைக்கான செல்ஃப் கேர் பக்கம் போனோம்னா, நான் முன்னாடியே சொன்னேன், நெயில்ஸை பாதுகாக்க வேண்டியது மஸ்ட்டு. அதுலேயுமே கால் அப்படின்னு வரும்போது ரொம்ப மஸ்ட்டு. அது ஏன், எதுக்காக, இது எதுக்காக பண்ணலாம் அப்படிங்கிறதையும் யோசிச்சுட்டு அதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். ஓகேவா? ஸோ நம்ம இப்போது போக போகிறது செல்ஃப் கேர்க்குள்ளே.
செல்ஃப் கேர்க்குள்ளே நம்ம இன்றைக்கி செல்ஃப் கேரில் பேச போகிறது அப்படின்னு சொன்னது கால்களில் இருக்கிற நிகங்கள், ஓகேவா? நெயில்ஸ், அதாவது ஃபுட் நெயில்ஸ், ஓகேவா? ஸோ இந்த ஒரு நெயில்ஸை கேர் பண்ணுறதுல என்ன ப்ரோ இருக்குது, அது தெரியவும் போகிறது கிடையாது, நமக்கு என்ன பிரச்சனையாக போகுது அப்படின்னு பல பேருக்கு பல கேள்வி இருக்குதா இருக்கும். ஃபர்ஸ்ட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு மெத்தடே வந்து எனக்கு இருக்கிற பிரச்சனையே கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களா, நடக்கும்போது நல்லா இருக்கா, ஷூஸ் போட்டு நடக்க முடியுதா? காலில் நீங்கள் நெயில்ஸை வளர்த்து வச்சுருந்தாலே ஷூ போட்டு நடக்கும்போது ரொம்ப இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும். பழகிருச்சுன்னா ஓகே தானே ப்ரோ அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பழகுனாலும் அதனால் பல நோய்களும் ஏற்படலாம். அப்புறம் விரலை வெட்டுறது, காலை வெட்டுறது அப்படின்னு சக்கரை நோயாளி மாதிரி அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட்டு கம்ஃபர்ட், ஓகேவா? நீங்கள் வந்து நடக்கிறீங்க, எங்கெங்கேயோ நடக்க போகிறீங்க, ஓட போகிறீங்க, தாவ போகிறீங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து காலில் நெயில்ஸை வளர்த்து வச்சுருந்தா டக்குன்னு ஓடும்போது நல்லா யோசிச்சுக்கிட்டு இருங்க. இந்த ஒரு விஷயத்தை நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. நீங்கள் டைட்டாக ஒரு ஷூ போட்டுருங்க, ஓடுறதுக்கு அது கம்ஃபர்டபுளான ஷூ தான். பட் நீங்கள் உங்களோட நெயில்ஸை ரொம்பவுமே வளர்த்து வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சுச்சுவேஷன், ஓகேவா, உங்களோட பர்ஸ் ஒருத்தன் அடிச்சுட்டு ஓட்டான். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஹெவியாக ஓடிக்கிட்டு இருக்கீங்க, கால் உள்ளே இருக்கிற அந்த ஒரு நெயில்ஸ் உடஞ்சிருச்சு, ஹெவியாக ப்ளீட் ஆகுது உள்ளே இருந்து, உங்களால் ஓட முடியுமா? கம்ஃபர்டபுளாக இருக்குமா? நடக்கும்போதே கொஞ்சம் ஸ்டெப்பு ஸ்லிப் ஆயிடுச்சுனாலே உடஞ்சிரும். அப்படிங்கிறதுனால கம்ஃபர்ட் ஃபஸ்ட்டு மஸ்ட்டு. அதனால் நீங்கள் வந்து காலில் நெயில்ஸ் வளர்க்குறதுனா கம்மியாக வளங்க, அதாவது கட் பண்ணி வச்சுக்கோங்க, ரெகுலராக கட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறதையும் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிறேன். அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்துருவோமா? அப்புறம் பாக்டீரியாஸ், ஃபங்கஸ், வைரஸ் இதுக்குள்ளே வராதா ப்ரோ? வைரஸ்லாம் இதுக்குள்ளே வராது. பட் பாக்டீரியாஸ் அப்படின்னு வரும்போது உங்களோட காலோட நகத்துக்குள்ளே போயிட்டு உங்களோட காலில் இருக்கிற சதைகளை சாப்பிட்டு அதையே குப்பையாக்கி உங்களோட காலுக்கு வெளியே, அதாவது நகத்துக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அந்த ஒரு குப்பையினால் ஃபங்கஸ் ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால் உங்களோட நெயில்ஸும் ரொம்பவுமே பாதிக்கும். அதே மாதிரி உங்களால் நடக்கிறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதுக்கப்புறமா காயங்கள் ஏற்படும், வேணான்னு போயிருங்க. ஸோ உங்களோட நெயில்ஸை பாதுகாப்பாக வச்சுக்கணுன்னா ஃபர்ஸ்ட்டு நீங்கள் நெயில்ஸை கட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவுமே மஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிறேன். இன்னும் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது, அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குவோம், ஓகேவா? அப்புறம் பேட் ஸ்மெல், துர்நாற்றம், கால்களில் வர்ற துர்நாற்றத்துக்கு காரணமே உங்களோட நெயில்ஸு தான். ஏன் ப்ரோ வேறு எங்கேயுமே போயிட்டு துர்நாற்றம்லாம் தங்காதா அப்படின்னு கேட்குறீங்களா? இருக்கும், தங்கும். பட் நீங்கள் லைட்டாக குளிக்கும் போதே தண்ணி படும் போதே அந்த ஒரு துர்நாற்றம் அவாய்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நூறு புள்ளி ரெண்டு வாய்ப்புகள் அதிகம். அதனால் நீங்கள் வந்து நகங்களை வெட்டலைன்னா நகங்குள்ள சின்ன சின்னதாக போயிட்டு பாக்டீரியாஸ் தங்குறனாலையும் குப்பைங்க தங்குறனாலையும் அது கொஞ்சம் காலம் போயிட்டு பழுதடைகிறனாலையும் அப்படியே போயிட்டு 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 உங்களோட நெயில்ஸ் இன்னமுமே கூட அன்ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா பேட் ஸ்மெல் வர்றதில் நீங்கள் வந்து ரீசன் இப்போ கேட்கவே தேவையில்ல. துர்நாற்றம் ஏற்பட ஒரு முக்கியமான காரணம் உங்களோட நெயில்ஸ் க்ளீனாக இல்லை, ட்ரிம் பண்ணிட்டு இல்லை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுக்குள்ளே போயிட்டு டர்ட், அதாவது குப்பைகள் தங்குறதுனால உங்களோட நகங்கள் வந்து வெளியால் ஒழுங்காக வளர முடியாமல் உள்ளால் வளர ஆரம்பிப்பான். ஓகேவா? உள்ளே வளரும் போது என்ன ப்ரோ பிரச்சனை அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உள்ளே இருக்கிற சதை, அதாவது தசைகளை வந்து ரொம்பவுமே காயப்படுத்த ஆரம்பிப்பான். காயப்படுத்த ஆரம்பிக்கிறதுனால எஸ், உங்களால் நடக்க முடியாது, காயங்கள் ஏற்படும். காயங்கள் ஏற்பட்டதுக்கு அப்புறமா அதனால் சலம் வர்றது, ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கிறது, நடக்க முடியாமல் இருக்கிறது, வலிக்கிறது, இது எல்லாமே ஏற்படும். சம்டைம் நர்வ்ஸை கூட பாதிக்கும், அதாவது நரம்புகளை கூட பாதிக்கும். ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. அப்புறம் of course overall hygiene and health ரொம்பவுமே முக்கியம். என்னென்னா வந்து உங்களோட ஹைஜீனை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஹைஜீன்னா என்ன ப்ரோ? சுத்தமாக இருக்கிறதுங்க. சுத்தமாக இருக்கிறதுக்கு உங்களோட கால்களில் இருக்கிற அந்த ஒரு நிகங்கள் சுத்தமாக இருந்து தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா துர்நாற்றம் வர்றது, காயங்கள் ஏற்படுறது, உள்ளால நிலங்க நகங்கள் வளர்றது, அதுக்கப்புறமா பல நோய்கள் ஏற்படுறது அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் இன்னொருத்தருக்கு காட்டணும், இன்னொருத்தருக்கு செய்யணும், சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. ஷூவை போட்டோன்னா ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறது தான் உங்களோட மனநிலையாகவும் இருக்கும். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கஷ்டப்பட போகிறது நீ தான் ப்ரோ, நீ தான், நீ தான், நீ தான். ஸோ பார்த்துக்க. சரி, ஓகே, இதுக்கு என்ன தான் வழி? ஆல்ரெடி என்னோடய கால் இப்படி தான் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் நான் வந்து சரி ஓகே, இதுக்கப்புறமா கரெக்டாக வச்சுக்கிறேன். இப்போ என்னோடய கால் இப்படி இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எப்படி நான் இப்போ க்ளீன் பண்ண முடியும்? போயிட்டு பெடிக்யூராக பண்ண முடியும்? பொண்ணுங்களே இப்போல்லாம் பெடிக்யூர் பண்ணுறது இல்லை, பசங்க பெடிக்யூர் பண்ண போனாலும் எவ்வளோ செலவாகுது தெரியுமா அப்படின்னு பல கேள்வி இருக்குதா இருக்கும். பெடிக்யூர்லாம் வந்து வெளியே போயிட்டு பண்ணணும்னு கிடையாதுடா, உனக்கு வீட்டிலேயே பண்ணலாம். வீட்டில் என்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸை தான் நான் இப்போ உனக்கு கொடுக்க போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன். நோட் பண்ணி வச்சுக்கிறியா? நோட் பண்ணி வச்சுக்க. அப்படி இல்லைன்னா இப்போ என்ன ஏழரை ஏழு நாற்பது இருக்குமா, ஏழு நாற்பத்தஞ்சு இருக்குமா? இப்போ ஸ்டார்ட் பண்ணு, இப்போ ஸ்டார்ட் பண்ணி நம்ம கொண்டு போவோம். ஓகேவா? ஸோ கொண்டு போகும்போது நீ நல்லா பார்த்துக்க என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத. இப்போ இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக உங்களோட வீட்டில் ஒரு கணக்கான பேசின் இருக்கும், சரியா? உங்களோட கால்களையே போட்டு வைக்கணும். எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசில் இதெல்லாம் எல்லாரும் பண்ணியிருப்பாங்க, பட் இப்போ பண்ணுறது கிடையாது. இப்போவே போட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்களோட வீட்டில் இருக்கிற அந்த ஒரு பேசின் எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டிங்களா? தண்ணியை ஃபில் பண்ணுங்கள். தண்ணியை ஃபில் பண்ணிட்டீங்களா? தண்ணியை ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா உங்களோட கால் ரெண்டையுமே உள்ளே வச்சு கொஞ்ச நேரம் நல்லா சோக் பண்ணுங்கள். சோக் பண்ணுங்கன்னா புரியலையே, ஊற வையுங்க. ஏன்னா வந்து உங்களோட தசைகள் வந்து ரொம்பவுமே திக்காக இருக்கிறதா இருக்கும், கல்லாகி இருக்கிறதா இருக்கும். ஏன்னா நீங்கள் நிறைய வேலைகள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, நடந்திருப்பீங்க, ஓடி இருப்பீங்க. ஸோ நல்லா ஊற வைங்க ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். அதுக்குள்ளே டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முடியலை, நீங்கள் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுட்டு அடுத்து சொல்கிறதையும் ட்ரை பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா? So ten to fifteen minutes வச்சுட்டிங்களா? இப்போது கொஞ்சம் வெளியே எடுத்து நல்லா கழுவுங்க. ஓகேவா? நல்லா சோப் போட்டு கழுவ ஆரம்பிங்க. கழுவிக்கங்க, கழுவிக்கங்க, கழுவிக்கங்க. கழுவியாச்சா? அடுத்து என்ன பண்ணணும் தெரியுமா? இப்போது ஒரு வெட்டான டவலையோ அப்படி இல்லைன்னா ஒரு துணியையோ எடுத்து உங்களோட கால்களை நல்லா தொடச்சிக்கங்க. ஈரப்பதம் இல்லாத மாதிரி தொடச்சிக்கங்க. ஆனால் உங்களோட கால் இப்போ நல்லா ஊறி இருக்கிறனால ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். அதனால் உங்களோட கால்களில் இருக்கிற அந்த ஒரு நெயில்ஸை, அதாவது நெகங்களை ட்ரிம் பண்ண ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரிம் பண்ணாததுக்கு காரணமே ரொம்பவுமே கல் மாதிரி இருக்குது ப்ரோ, திக்காக இருக்குது ப்ரோ, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் ப்ரோ. எஸ், உள்ளாலேயும் உங்களுக்கு வந்து நெயில்ஸ் வளர்ந்துருக்கு, அதனால ரொம்பவுமே திக்காக இருக்குது, கஷ்டமாக தான் இருக்கும், எனக்கு புரியுது. ஆனால் இப்போ ஊற வச்சு எடுத்துருக்கிறதுனால உங்களோட நெகங்களுமே கூட ரொம்பவுமே ஸ்மூத்தாக இருக்கும். கட் பண்ண ஆரம்பிங்க. Cut it cut it cut it. இப்போது எத்தனை விரல்கள் இருக்குது? மகாப்பட்டாங்கி சகோதர மொழி நண்பர்களே, ஓகே, பெரும் விரல், ஓகேவா, அடுத்த விரல், அடுத்த விரல், அடுத்த விரல், சீனி விரல். இந்த மாதிரி ஐந்து விரல்களையும் ரெண்டு கால்களையும் கட் பண்ண ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போது உங்களோட நெயில் கட்டர் இருக்குது தெரியுமா? அந்த ஒரு நெயில் கட்டரில் நீங்கள் திறந்து பார்த்ததும் ஒரு பிளேடு இருக்கா, ஒரு கத்தி மாதிரியான ஒரு விஷயம் இருக்கா, கத்தி அப்படி இல்லைன்னா கரண்டி மாதிரியான ஒரு விஷயம் இருக்கா? அந்த ஒரு விஷயத்தில் பாருங்கள், ஒரு மாதிரி கோடு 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 கோடாக இருந்திருக்கும். இது எதுக்கு இருக்குன்னே பல பேருக்கு இன்னமும் தெரியாது, எனக்கே ரீசெண்டாக தான் தெரியும். ஸோ பல பேருக்கு இந்த ஒரு விஷயம் தெரியாது. இதுக்கு தான் சொல்கிறது ஃபைலிங், ஓகேவா? ஃபைல் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இந்த ஒரு பெடிக்யூர் விஷயங்கள்லாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கூரை வச்சு ஃபைல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த ஃபைலிங் வந்து உங்களோட நெயில் கட்டர்லேயே இருக்குது. நகம் வெட்டும் அந்த ஒரு மிஷின், அரிய மிஷின் அதுலேயே இருக்குது. ஸோ அதை வச்சு அழகாக ஃபைல் பண்ணுங்கள். உங்களோட கால்களை வந்து இன்னும் ஸ்மூத்தாக பார்க்க ரொம்பவுமே அழகாக இருக்கிற மாதிரி நெயில்ஸை வந்து ஃபைல் பண்ண ஆரம்பிங்க. பண்ணியாச்சா? இப்போது நீங்கள் அடுத்ததாக என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, திரும்ப லைட்டாக கழுவுங்க. ஏன்னா வந்து தூசும் துரும்புமா இருக்கும் உங்களோட நகங்களோட, ஓகேவா? ஸோ அந்த ஒரு கழுவலுக்கு அப்புறமா லைட்டாக திரும்ப ட்ரையான ஒரு டவலையோ இல்லைன்னா ஒரு க்ளோத்தையோ எடுத்து நல்லா தொடச்சிக்கங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வீட்டில் தூங்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூமெண்ட்டில் தூங்க போகிறீங்கன்னா மட்டும்தான். ஏன்னா அங்கே இங்கே தாவும் போது மாய்ஸ்சரைஸ் பண்ணிங்கன்னா காலில் தூசு கழுட்ட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்மளோட இலங்கை, ஓகேவா, இது ஒன்றும் அமெரிக்காவோ ஜெர்மனோ கிடையாது. அதனால் கொஞ்சம் தூசு துரும்புகள் இருக்க தான் செய்யும். ஸோ தூங்கும்போது இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். காலில் ஒரு மாய்ஸ்சரைஸ் அப்படி இல்லைன்னா பேபி க்ரீம் நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா? ஸோ பேபி க்ரீம் அப்படி இல்லைன்னா ஒரு மாய்ஸ்சரைசர் அதெல்லாம் யூஸ் பண்ணி காலை கொஞ்சம் மாய்ஸ்சரைஸ்டாக வச்சுக்கோங்க. இப்போ உங்களோட காலில் என்னதாச்சும் பாக்டீரியாவோ அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஜெர்ம்ஸ் இருந்தாலோ இறந்து போயிடும். ஸோ காலையில் எந்திரிச்சதும் குளிக்கும்போது காலையும் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு உங்களோட கால்களை இந்த ஒரு விஷயத்துலேருந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இப்போது நிறைய பேருக்கு இந்த ஒரு காலில் இருக்கிற நகங்களோட அருமை புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ க்ளீனாக வச்சுக்கோங்க, பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, அழகாக வச்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நம்ம அடுத்து ஆட்டிடியூட் பக்கம் போயிடலாம். ஸோ எஸ், அடுத்ததாக என்னன்னு உங்களுக்கே தெரியும், ஆட்டிடியூட். ஸோ ஆட்டிடியூடில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம்தான், பாட்டு கேட்குறது, ஓகேவா? பாட்டு கேட்குறது மூலியமாக என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்குது, இதை நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ரீசெண்டாக ஒரு நண்பர் சொல்லியிருந்த ஒரு விஷயம் தான், வேலைகள் பார்க்கும்போது ஏதாச்சும் வேலை பார்க்கும்போது நீங்கள் வந்து பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை பார்த்தீங்களா இருந்தால் பாட்டு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே வேலையை இழுத்து போட்டு செய்வீங்க, அதாவது ரொம்ப நேரமாக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொன்னார்.
எனக்கு தெரிஞ்சு அதில் ஒரு பாசிட்டிவான விஷயமும் இருக்குது. ரொம்ப நேரம் செய்யும்போது சின்ன சின்ன மைனூரான டீட்டெயில்ஸ் கூட உங்களுக்கு வந்து டக்கு டக்கு டக்குன்னு அங்கே இங்கேன்னு தெரியும் இல்லையா? அப்படி தெரியும் போது நேரம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அந்த ஒரு வேலையை ரொம்பவுமே பர்ஃபெக்டாக முடிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, வேலையை இழுத்து இழுத்து போகிறதுனால உங்களுக்கு டைம் ரொம்பவுமே வேஸ்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது ஒரு நல்லதாகவும் எடுத்துக்கலாம், கெட்டதாகவும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிறதுனால நான் இதை வந்து ஃபர்ஸ்ட் டே சொல்லி முடிச்சிட்டேன். அடுத்ததாக இருக்கிற சில பல பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். ஃபர்ஸ்ட்டு விஷயம், ரோட்டில் நடக்கும்போது சாங்ஸ் கேட்குறது. ஓகே, ஏதாச்சும் ஒரு இயர்பட்ஸ் அப்படி இல்லைன்னா ஒரு ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு சாங்ஸ் கேட்குறது. இந்த ஒரு விஷயத்தில் இருக்கிற பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க, டயர்ட் ஆகுறீங்க. எஸ், நீங்கள் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் நடக்கிறீங்கன்னா உங்களோட ஹார்ட் பீட் ரேட் சி
வளராதடா. வளர்றனா?
உங்களோட ஹார்ட் பீட் ரேட், அதுக்கப்புறமா உங்களோட கால்கள் வலிக்குது, அதுக்கப்புறமா உங்களுக்கு டயர்ட் ஆகுது, ஸ்வெட் ஆகுது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களோட உடம்புல இருந்து வெளியே வர ஆரம்பிக்குது. அதனால் நீங்கள் பாட்டு கேட்கும்போது உங்களோட மைண்ட் வந்து உங்களோட காது மூலியமாக லிசன் பண்ணுற அந்த ஒரு பாட்டுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணும். அதுலேயுமே கூட நீங்கள் இந்த பாட்டை கேட்டால் மோட்டிவேஷனாக இருக்கும், இந்த பாட்டை கேட்டால் சோகமாக இருக்கும், இந்த பாட்டை கேட்டால் டான்ஸ் ஆடணும் போல் தோணும், இந்த பாட்டை கேட்டால் எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படின்னு சில பல பிளேலிஸ்ட் உங்களோட மைண்டுக்குள்ளே ஆல்ரெடி ஏற்றி வச்சுருப்பீங்க இல்லையா? அதனால் ரோட்டில் நடக்கும்போது எந்த பிளேலிஸ்ட்டை ப்ளே பண்ணுறீங்க அப்படிங்கிறதுல தான் முக்கியமான பாயிண்ட்டே இருக்குது. எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த பாட்டை கேட்டால் தான் எனக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும்போது நீங்கள் சோகமான ஒரு பாட்டை கேட்கும்போது உங்களோட மைண்ட் ஃபிக்ஸ் ஆகிற ஒரு விஷயம் தான் நீங்கள் சோகமாக இருக்கீங்க. நீங்கள் சோகமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டயர்டான ஒரு ஃபீலை தான் உங்களோட மைண்டுமே கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால் உங்களால் ரோட்டில் நடக்கிறதுமே கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மாதிரி பல பெனிஃபிட்ஸை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் பெனிஃபிட்டாக நம்ம பேசுகிறது ரோட்டில் நடக்கும்போது சாங்ஸ் கேட்கறது. பட் ரோட்டுக்கு நடுவில் நடக்காதீங்க, பேமெண்ட்ஸில் நடங்க, ஓகேவா? அப்புறம் சோகமாக இருக்கிற நேரங்களில் சாங்ஸ் கேட்குறது, இதுலேயுமே கூட நீங்கள் ரொம்பவுமே மைண்டில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். சோகமாக இருக்கிற நேரத்தில் சோகமான பாடல்களே தான் கேட்கணுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இல்லை. பல இடங்களில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நம்ம போன வாரம் பேசியிருந்தோம் இல்லையா, அவர் சொன்ன ஒரு விஷயந்தான், உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் ரொம்பவுமே கன்ஃபியூஸ்டாக இருக்குது, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சோகமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குன்னா உங்களுக்கு பிடிச்ச பாட்டை போட்டு ஆடுங்க, அதுக்கப்புறமா ஒரு டிசிஷன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஓரமாக போய் உக்காந்துருங்க. டயர்டானீங்கன்னா சோகம்லாம் தெரியாதுங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்களோட சாங்ஸை பொறுத்து உங்களோட மைண்ட் செட்டை மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது வந்து சயின்டிஃபிக்கான ஒரு விஷயம். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நீங்கள் சாங்ஸ் கேட்டு பழகிட்டீங்க, இப்போ வரைக்குமே நிறைய சாங்ஸ் கேட்குறீங்க. இந்த சாங்கை கேட்டால் எனக்கு சோகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு தோணுது, இந்த சாங்கை கேட்டால் எனக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படிங்கிற ஃபீலும் உங்களுக்கு தோணுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் சோகமாக இருக்கிற சுச்சுவேஷனில் எனர்ஜெட்டிக்கான ஒரு பாட்டை கேட்பீங்களா இருந்தால் அந்த ஒரு சோகமான சுச்சுவேஷனை உங்களால் டைவெர்ட் பண்ணிக்கலாம், உங்களோட மைண்டை வந்து நீங்கள் ஹேக் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடியே பிரெயினை ஹேக் பண்ணுறதுக்கு பல விஷயங்கள் பேசியிருந்தோம் இல்லையா? அதில் ஒரு முக்கியமான டிப்ஸு தான் சாங்ஸு. சாங்ஸை பொறுத்து உங்களோட மைண்டை எவ்வளவு ஹேக் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இப்போ உங்களுக்கு வந்திருக்கும். பட் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை ட்ரை ட்ரை, ஆனால் இந்த ஒரு ட்ரை வந்து மிஸ் ஆகாது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களோட மைண்டையே ஹேக் பண்ணலாம். ஓகேவா? கடைசி டிப்ஸை சொல்ல போகிறேன், நல்லா கேட்டுக்கோங்க.
நீ நல்லா வைபா பாடு.
ஓகே, கடைசி டிப்ஸாக இருக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ரிசர்ச்சில் ஒரு தியரியாக என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேட்குறதுனாலையும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை லிசன் பண்ணுறதுனாலையும் உங்களோட ஹார்ட் பீட் ரேட் ஸ்மூத்தாக ரன் ஆகும், உங்களோட பிளட் ஃப்ளோ கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா உங்களோட மைண்டை உங்களால் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு தேவையான ஒரு பேலன்ஸ் ஒரு பேலன்ஸை உங்களால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு தியரியுமே கூட இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் உங்களோட மைண்டை பேலன்ஸ்டாக வச்சுக்கணுன்னா, உங்களோட ஹார்ட் பீட் ரேட்டை வந்து கரெக்டான மெயின்டெனன்ஸில் வச்சுக்கணுன்னா, உங்களோட பிளட் ஃப்ளோவை கரெக்டான ஒரு ஃப்ளோவில் வச்சுக்கணுன்னா, இது எல்லாத்துக்குமே உங்களால் சாங்ஸ் கேட்குறது அப்படின்ற ஒரு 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 தீர்வை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஆனால் பாட்டு கேட்கும்போது அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியே கேட்டுக்கிட்டு இருக்காமல் அந்த ஒரு சுச்சுவேஷனை தாண்டி பாட்டு கேட்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து உங்களோட சோகமான ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் ஜாலியாக மாற்றலாம். உதாரணத்துக்கு குட்டி ஸ்டோரின்னு ஒரு பாட்டு, அந்த ஒரு பாட்டு மோட்டிவேஷன் சாங்கும் கிடையாது, சோக பாட்டும் கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தா அது சோக பாட்டு தான். பட் நீங்கள் ஒரு சோகமான சுச்சுவேஷன்லாம் அந்த பாட்டை கேட்கும்போது ஒன்று மோட்டிவேட் ஆகும், அப்படி இல்லைன்னா okay life is very short நண்பா, always be happy அப்படின்னு முடிஞ்சிடும்.
Life is very short நண்பா, always be happy.
ஸோ இந்த மாதிரி பாடல்கள்னால உங்களோட வாழ்க்கையில் பல விஷயங்களை மாற்றலாம். அது எந்த மொழியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பாட்டாக இருந்தாலும் சரி. ஸோ கேட்டு என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு எடுத்துக்காட்டு பக்கம் போயிடலாமா? ஸோ எஸ், இன்னைக்கு எடுத்துக்காட்டு பகுதியில் இருக்க போகிறது யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் அவர்கள். இப்போ ரொம்பவுமே ட்ரெண்டிங்கான ஒரு ஆக்டர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தீபாவளி வருது இல்லையா, தீபாவளிக்கு அவரோட இரண்டு படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையும் போய்கிட்டு இருக்குது. ஒன்று டியூட், இன்னொன்று எல்ஐகே. ஸோ இவர்கிட்ட இருந்து நமக்கு எடுத்துக்கிற ஆட்டிடியூட் அப்படிங்கிற ஒரு கட்டுக்கோப்பில் தான் நம்ம இன்னைக்கு எடுத்துக்காட்டு எடுக்க போகிறோம். ஏன்னா இவரோட ஃபிட்னஸ், ஃபேஷன் அப்படின்னு வரும்போது மக்களுக்கு ஒரு குட்டி குட்டியான டிப்ஸ் தான் கொடுக்கலாம். பட் ஆட்டிடியூட் அப்படின்னு வரும்போது ஒரு பெரிய கேள்விக்குறியிலேயே இருக்குது. அதுலேயே நமக்கு வந்து பல எடுத்துக்காட்டுகள் எடுத்துக்கலாம். ஸோ இன்ஸ்பிரேஷனாக எடுக்கும்போது இவரோட ஆட்டிடியூட் தான் நமக்கு ஒரு பெரிய ஆட்டிடியூடாக இருக்க போகுது. அதுதான் ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டாகவும் இருக்க போகுது இவர்கிட்ட இருந்து. அதுக்கு முன்னாடி இவரோட ஃபேஷன் ஃபிட்னஸ் கதைச்சிடலாமா? ஃபிட்னஸ் அப்படின்னு வரும்போது ஒரு ஸ்கின்னியான பாடி, பழைய தனுஷ் மாதிரி, ஆனால் ரொம்பவுமே ஆட்டிடியூட் அழகாக மெயின்டைன் பண்ணுறதுனால பார்க்க ரொம்பவுமே நல்லா இருக்குது. ஸோ இவரோட உடம்புக்கும் விட இவரோட முடி வந்து கொஞ்சம் கூடையாக தான் இருக்கும், அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா முடியும் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு ஒரு குட்டி பையன் மாதிரி தெரிவார். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சோம்பேறி மாதிரி தெரிவார். அதனால் முடி ரொம்பவுமே வளர்த்துருக்கும் போது இவரோட பாடிக்கு ஈக்குவலான ஒரு ஸ்பேஸாக அவரோட முடியுமே கூட கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஃபேஷன் அப்படின்னு வரும்போது இவரோட ஒஃபிஷியல் ஃபேஷனாக இருக்கட்டும், கேஷுவலாக இருக்கட்டும், எல்லாமே இவரோட பாடிக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரு. ஸோ நீங்களுமே ஒரு ஸ்கினியான பாடினா இவரோட ஃபேஷன் டிப்ஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். ஃபோட்டோஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இவரோட ஆட்டிடியூடில் நம்ம எடுத்துக்க வேண்டிய எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு இவரோட ஃபர்ஸ்ட்டு படமாக இருக்கிற கோமாளி, டிரெக்ஷனில் இருக்கிற, ஓகேவா, டிரெக்ஷனில் இருக்கிற அந்த ஒரு கோமாளி படத்தில் இவர் ஒரு கேமியோ பண்ணியிருப்பார். அதில் இருக்கிற லுக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டவுட்டாக இருக்கும், இப்போ இருக்கிற பிரதீப் ரங்கநாதன் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஓகே, அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் போகும்போது இப்போது டிராகன் படம் எடுத்த அஸ்வத் மாரிமுத்து அவர்கள் வந்து இவரோட ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்டு. ஸோ இவர் தான் சொல்லியிருக்காரு, உனக்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குடா, நீ வந்து ஃப்ரேமில் பார்க்க ரொம்பவுமே நல்லா இருக்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதனாலேயே இவங்க ரெண்டு பேருமே இன்னுமே திக் ஃப்ரெண்டாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் ஓமை கடவுளே அப்படிங்கிற படத்தை அஸ்வத் மாரிமுத்து டிரெக்ட் பண்ணும்போது ஒரு கேரக்டருக்கு நீ பண்ணுறியா அப்படின்னு பிரதீப் ரங்கநாதன் கிட்ட கேட்கும்போது, இல்லை நான் பண்ணா ஹீரோ தான், நான் என்னோட மார்க்கெட்டை செட் பண்ணிட்டு வர்றேன், உன்னால் சேலரி கொடுக்க முடியும்னா, சம்பளம் கொடுக்க முடியும்னா என்னை வச்சு ஒரு படம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமிரா கிடையாது, ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா லவ் டுடே அப்படிங்கிற ஒரு படம் வருது. கிட்டத்தட்ட மூணு டு அஞ்சு கோடிகளில் தான் இந்த ஒரு படத்தை எடுக்கிறாங்க. அப்புறம் நூற்றி ஐம்பது கோடிகள் கிட்ட இந்த ஒரு படம் கலெக்ட் பண்ணுது. அதனாலேயே இவரோட மார்க்கெட் எகிரிடுது அப்படின்னு சொல்லலாம். அப்புறமா டிராகன் அப்படிங்கிற ஒரு படத்தை நடிக்கிறாரு.
டேய், நேர்ல தான்டா ஒரு மாதிரி இருக்கு, ஃப்ரேம்ல சூப்பரா இருக்கடா.
அந்த ஒரு படத்தில் இவரோட ஆட்டிடியூடாக இருக்கணும், இவரோட அந்த ஒரு வாக்கிங் ஸ்டைலு எல்லாமே எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது, எஸ்பெஷலி பல்லவி. ஓகே, ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனாலேயே இவரோட மார்க்கெட் இன்னும் எகிரிக்கிட்டு போகுது. இப்போ ரெண்டு படங்கள் பண்ணுறாரா, யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு ஃபேஸாக இருக்கிறாரு. அதுக்கு முதல் காரணம் இவரோட ஆட்டிடியூடாக தான் இருக்குது. அந்த ஒரு கேரக்டர் ரோல் பண்ணாமல் நான் ஹீரோ தான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இப்போ ஹீரோவாகவே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்டேஜில்
எது புதுசுன்னா நான் இங்க நிக்கிறது தான் புதுசு.
ஒருத்தர் கேட்பார், இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் வந்து சொல்லுவார், நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு அவர் கேட்பார். அப்போ வந்து ஆடியன்ஸில் ஒருத்தர் கத்துவார், கேவலமாக இருக்க அப்படின்னு கத்துவார். அதுக்கு வந்து அவர் சொன்ன ஒரு விஷயம் தான், கேவலமாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து எனக்கு பழக்கப்பட்ட ஒரு வார்த்தை. எனக்கு இது புதுசு இல்லை, ஆனால் எது புதுசுன்னு தெரியுமா,
நான் இங்க நிக்கிறது தான் புதுசு.
நான் இப்போ இங்கே நிற்கிறேன்ல இதுதான் புதுசு அப்படின்னு சொல்லுவார். ஸோ எந்த ஒரு நெகட்டிவான விஷயத்துலையுமே ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயம் இருக்குது, அதை தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதை தாண்டி நெகட்டிவாக ஒருத்தர் கத்திட்டாரு திட்டிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்காதீங்க. உங்களோட எதிரி யாரோ அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறதான ஒரு முற்றுப்புள்ளியே இருக்கும். உங்களோட எதிரி ஒரு பெரியவராக இருந்தாருன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் ஒரு லொக்கேஷனில் இருக்கீங்க, அதுக்கேற்ற ஒரு பொசிஷனில் இருக்கீங்க. உங்களோட திறமையாக இருக்கட்டும், உங்களோட நடத்தையாக இருக்கட்டும், எல்லாமே அந்த ஒரு இடத்துல இருக்கிறனால தான் அவர் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறாரு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிவிட்டு இன்றைக்கி எடுத்துக்காட்டோட நிகழ்ச்சியை முடிக்க போகிறோம். ஓகே சோல்ஜர்ஸ், பல விஷயங்கள், பல தகவல்கள், பல கேள்விக்குறிகள், பல எடுத்துக்காட்டுக்கள் அப்படின்னு நிறைய விஷயம் பேசிட்டோம். ஸோ பிரதீப் ரங்கநாதனாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், ஜெயிக்கிற ஒவ்வொரு மூமெண்ட் வரைக்குமே தோக்கலாம். ஆனால் தோக்குற ஒவ்வொரு இடத்துலையுமே ஜெயிக்கணும் அப்படிங்கிறத தான் நினைக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இணைய நிகழ்ச்சியை மங்களகரமாக முடிச்சிடலாம். இன்னொரு வாரம் வருவேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சல்லு. போயிட்டு வாங்க. டாட்டா.